Sivaraj Medical Colleges, Siddha, Homeopathy, Naturopathy and Yoga. Government fixed fees only. Contact nine eight four two seven two one five zero zero.
Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
நேயர்களே வணக்கம். இது Chanakyaa. இன்று நம்மோடு டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் சார் இணைந்திருக்கிறார். கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம், நமஸ்காரம்.
நம்ம டெல்லியில ரொம்ப பரபரப்பாக இருக்கிறது தவெக திமுக இடையேயான அந்த முட்டல் மோதல் இப்போது வந்து டெல்லி உச்சநீதிமன்றத்தை எட்டியிருக்கிறது. கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் மும்முரம் பிடித்திருக்கிறது. தவெக, திமுக, அதிமுக, பாஜக இப்படின்னு நாலு முனையிலையும் பல காய் நகர்த்தல்கள் நடக்கின்றன. டெல்லியிலும் நடக்கின்றது. என்ன நடக்கிறது?
டெல்லி லீக்ஸ் ஒன்று. சாணக்கிய நேயர்களுக்கும் rangaraj pandey அருண் நேயர்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, டெல்லியில் சுப்ரீம் கோர்ட்டில் Vijay தமிழ் வெற்றி கழக வழக்கு நடந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த வழக்கறிஞர்களிடையே இருக்கக்கூடிய ஒரு பரபரப்பை பார்த்தீர்களேயானால் கண்டிப்பாக விஜய்க்கு எவ்வளவு மவுசு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம்.
ம்.
காரணம், நாற்பது ஐம்பது வக்கீல்கள் நிற்கக்கூடிய இடத்தில் இருநூறு முந்நூறு பேர் இருந்தாங்கன்னா எப்படி இருக்கும்? கச்ச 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 கச்சன்னு இடிச்சு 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 முகத்தை பேசுறது புரியல, பேச அப்படியே ஜட்ஜு கூட பயந்துட்டாங்க, ரொம்ப ஓவர்ஃப்ளோ ஆயிட்டு இருக்குதுன்னு. ஆக மொத்தம் காங்கிரசுடைய வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி திமுக அரசிற்கு வாதாடவும், அவருக்கு உதவியாக முகுல் ரோத்துக்கு இருக்கவும், ஆனால் தமிழர்களாக மூன்று பேர், கோபால சுப்பிரமணியம் தமிழ் வெற்றி கழகத்திற்காகவும், Vijay மற்றும் தாவேக்காவினுடைய நிர்வாகிகளுக்காக ஒரு வக்கீல் அரியமா சுந்தரம் என்று மிக பிரபலமான வக்கீல், அவருக்கும் ரங்காச்சாரி என்று சொல்லக்கூடியவருக்கும் மூன்று பேரும் தான் தமிழ் வாழ தமிழ்காரர்கள். அவர் கொடுத்த அபிடவிட் தான் நீதிபதிகளை மிக மிக பரபரப்பாக்கிவிட்டது. அதை படித்தார்கள், நீதிபதி படித்தார்கள். ஒரு பன்னிரண்டு பதினைந்து கேள்வி கேட்டார்களே, தமிழக அரசாங்கமாக இருந்திருந்தால் கண்டிப்பாக அது பாஜகவாக இருந்தால் ராஜினாமா கேட்டிருப்பார்கள் பாஜகவை, இதே மு க ஸ்டாலின். ஆனால் மு க ஸ்டாலின் கண்டிப்பாக ராஜினாமா செய்ய வேண்டிய அளவிற்கு அந்த மாதிரியான கேள்விகள் இருந்தது. எதற்காக அவசர அவசரமாக தகனம் செய்தீர்கள், போஸ்ட்மார்ட்டம் இல்லாமல் ஏன் கொடுத்தீர்கள், இதெல்லாம் கேட்டிருக்காங்க. அதெல்லாம் அந்த ஜட்ஜ்மெண்ட்ல ஒருவேளை ரெஃபரன்ஸ் வந்தாலும் வரும், அது ரூலிங், அதாவது ஆர்டர்ல. பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை காலை பதினோரு மணிக்கு இந்த ஆர்டர் வரவிருக்கிறது. அன்று முதல் தான் தமிழகத்தில் அரசியல் மாறும். காரணம் என்னென்ன அருண், டெல்லி லீக்ஸ், அதுக்கு தான் நான் வரேன்.
ம்.
இதுவரைக்கும் சட்ட போராட்டத்தில் வென்றார், வெல்ல இருக்கிறார். என்ன என்ன முடிவு என்பதை நாளை காலை தான் தெரியும். நாம் அதற்கு ஒரு முன்னாடி ப்ரீ ஜட்ஜ் பண்ண முடியாது, ஜட்ஜ்மெண்ட்டுக்கு ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் பண்ண. எனினும் கேட்ட கேள்விகள் பதில்களை எல்லாம் வைத்துக் கொண்டு பார்த்தால் விஜய்க்கு சாதகமாகத்தான் இருக்கும் என்று என்னுடைய பர்சனல் யூகம். விஜய்க்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மவுசு அதனுடைய பிரதிபலிப்பு, அது சட்ட இதாக விட்டுருங்க, இந்த பதினஞ்சு நாள்ல சட்டத்தை போராடிட்டார். Now politics. இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்த உடனே அவர் தன்னுடைய கரூர் பயணத்தை தொடங்க இருக்கிறார். ஒரு நாள் முழுக்க அங்க கரூர்ல இருக்க போறாரு கேள்விப்பட்டேன். அது அதுதான் ஆதவ அர்ஜுனா டெல்லியில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு சொன்னது. அதுல வந்து ஃபுல் ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் என்று ஒரு பிரேயர் இருக்குது. தமிழ்நாடு நீதிபதி அந்த கொடுத்த ஒரு கேள்விகளுக்கெல்லாம் எக்ஸ்பிளெயின் பண்ணணும்னு வேற இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் ஆர்டர் நாளைக்கு வரப்போகுது. இதிலிருந்து தமிழக அரசு நாளை முதல் பிரபலமாக சூடுபிடிக்க ஆரம்பித்து விடும் என்பதுதான் காரணம். டெல்லி லீக்ஸ் இரண்டு லீகலா சொல்லியாச்சு, நான் பொலிட்டிக்கலா சொல்றேன். நீங்க தமிழ்நாட்டில இருந்து ஆரம்பிக்க வேணாம், டெல்லியில இருந்து ஆரம்பிக்கலாம். இரண்டு கோணங்கள். எப்பொழுதுமே Chanakya நேயர்களுக்கு இருட்டடிப்பு செய்யக்கூடாது என்பதுதான் rangaraj pandey, ராஜகோபால் அருணுடைய ஒரு காஸ்பல் ட்ரூத். இதுல ராகுல் காந்தி இன்னும் ஃபாரின்ல இருந்து வரவே இல்லை. பீகார்ல எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு பீகார் டாக்ஸ் நடக்குது, இன்னைக்கு வரப்போறான்னு சொன்னாங்க, இன்னைக்கு வரக்காணும். அதுதான் அமித் மால்வியா ட்வீட் போட்டிருக்காரு இன்னைக்கு காத்தா கூட வேற சீன். அவர் வந்த உடனேயுமே ஹரியானாவில் ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்கள் எல்லாம் ஒரு தற்கொலை செய்து கொண்ட இடத்திற்கு போக போகிறார் என்று ஒரு கருத்து இன்றைக்கு வந்திருக்கிறது, பிரதிபலிப்பு. அதே மாதிரி கரூருக்கும் வர இருக்கிறார். காரணம், ஜோதிமணி, மாணிக் தாக்கூர், திருநாவுக்கரசு, விஸ்வநாத் பிரசாத், செந்தில், அந்த திருவள்ளூர் எம்பி அவரெல்லாம் கேட்டிருக்காங்க வான்னுட்டு. ஸோ தேர்ஃபோர் ராகுல் காந்தி வரப்போறாரு கரூருக்கு. இப்போ அரசியல் நிலைப்பாட்டாக ஏப்ரல் மாதத்தில் பாஜக அதிமுகவுடைய கூட்டு அமைந்ததே, அதன் ரூபமாக பார்த்தால் பீகார் தேர்தலில் மிக மும்முரமாக இருக்கக்கூடிய அமித்ஷா ஒரே ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார். பதினைந்தாம் தேதி அக்டோபர் மாதத்திற்கு பிறகு தமிழகத்தை பற்றி பேசலாம், அதுவரையில் ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்குள்ள தமிழ்நாடு சென்று வா என்று ஜெய்பாண்டாவை அனுப்பி வைத்திருக்கிறார். ஜெய் பாண்டா நம்பிக்கையானவர் அமித்ஷாவிற்கு. தங்களுடைய வீடியோவும் நான் பார்த்தேன், rangaraj pandey கொடுத்த பேக்ரவுண்ட் அபவுட் ஜெய் பாண்டாவை பார்த்தேன். ஜெய் பாண்டா என்னுடைய மிக ஆப்த நண்பர்.
ஆறடி உயரம், அனுபவம் பெற்றவர், கண்டிப்பாக அமித்ஷாவினுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவர். தமிழகத்தில் அமித்ஷா ஜெயபாண்டாவிடம் சொன்ன கருத்து தான் டெல்லி லீக்ஸ் இரண்டு. என்ன என்று கேட்டால், ஹிந்தியில் சொன்னதை ராஜ்யசபாவில் சொல்லியிருக்கிறார், தமிழ்நாடு பொதுக்கூட்டங்களில் சொல்லியிருக்கிறார், அதைத்தான் தனிப்பட்ட முறையில் சொல்லியிருக்கிறார்.
ம்.
திமுக அரசாங்கத்தை வேருடன் புடுங்கி எறிய வேண்டும், உக்காடுக்கே பெங்தானா சாயே அப்படின்னா வேருடன் புடுங்கி எறிய வேண்டும் என்பதுதான் அமித்ஷாவினுடைய உத்தரவு. ஆக மொத்தம் அமித்ஷாவினுடைய அணுகுமுறை திமுக எதிரி நம்பர் ஒன். இப்போ விஜய் அதுல வராரா, காங்கிரஸ் போறாரா என்பதெல்லாம் விஜய் எடுக்கக்கூடிய அரசியல் முடிவு. எனினும் அமித்ஷாவினுடைய அகந்த பார்வை என்ன என்று கேட்டால், பிராடர் அவுட்லுக். அமித்ஷா சொல்லுகிறார், எடப்பாடி பழனிசாமி எடுக்கக்கூடிய முடிவு தவெக வேண்டுமென்றால் பாஜக ஒற்றுக்கொள்ளும், வேண்டாம் என்றால் பாஜக ஒற்றுக்கொள்ளும். தமிழ்நாட்டிற்கு எடப்பாடி பழனிசாமி தான் என்டிஏ தலைவர், அவர் செய்வது முடிவு என்று அவர் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு முழு பொறுப்பையும் கொடுத்து விட்டார் என்பதுதான் ஆணித்தரமான டெல்லி லீக்ஸ்.
ஓகே, இதுல நம்ம கேட்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதுல கூட்டணிக்கான நகர்வுகள் தாவேக்காவை வந்து எல்லோரும் எதிர்பார்க்கிறார்கள்ன்றதை புரிஞ்சுக்க முடியுது. பாஜக, காங்கிரஸ், அதிமுக எல்லாருமே எதிர்பார்க்கிறாங்க. திமுக தவிர எல்லா கட்சிகளும் உற்று நோக்குகிறது. அப்படி இருக்க தவெக யாருடன்லாம் பேக் அண்ட் பேக் சேனல் டாக்ஸ்ல இருக்காங்க? நமக்கு வந்து அமித்ஷா அவர்கள் இருமுறை பேசினார். இருமுறையும் வந்து it was just about a courtesy call அப்படின்னு தகவல்கள் இருக்கு. திரு ராகுல் காந்தி மூணு நாலு டைம் பேசிட்டாரு. அது ரெண்டு டைம் கர்டசி கால், ரெண்டு டைம் எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் அவங்க நட்புக்கு இதை இது பண்ணக்கூடிய வகையில கூட பேசினாங்க. அவங்களோட லாங் டேர்ம் ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஒரு சில விஷயங்களாகவும் பேசினாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இதில் நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? ஜே பாண்டா அவங்க அனுப்பியிருக்காங்க, விஜயை ரீச் அவுட் பண்ண ஏதாவது முயற்சிகள் நடக்குமா? எப்படி ஃபேஸ் அவுட் பண்ணுறது?
ஜெய்பாண்டாவுடைய அணுகுமுறை தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜகவில் இருக்கக்கூடிய பல கருத்துக்களை எல்லாம் ஒன்று சேர்த்து அதை அமித்ஷாவிடம் சொல்லுவார். அதுதான் அவருடைய பிரீஃப். அவர் டாக்ஸ் வித் விஜய் எல்லாம் அமித்ஷா பார்த்துக்கிறாருங்க. Clear cut division. ஐயா எடப்பாடி பழனிசாமி ஜெய் ஜெயபாண்டா அவர்கள் சந்தித்து அமித்ஷாவிடம் சொன்னது என்னது என்று கேட்டால், அமித்ஷாவுடைய ஆதரவாளர்கள் அமித்ஷா குறிப்புகள் எல்லாம் வைத்து பார்த்தால் எடப்பாடி பழனிசாமியிடம் தொகுதி உடன்பாடு பற்றி மற்றும் பல லாஜிஸ்டிக் சப்போர்ட் அதெல்லாம் கேட்டிருக்காங்க. அதெல்லாம் ஒத்துன்னு இருக்காரு பாண்டாவும் சரி அமித்ஷாவும் சரி. இப்ப பாருங்க, டெல்லியினுடைய அழுத்தம் Vijay மீது இருக்கிறது, பாஜகவிலிருந்து சரி, காங்கிரஸில் இருந்து சரி. இப்பொழுது தமிழக அரசியலை ஒத்துக்கு பார்க்க வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்காலம் என்ன? எப்படி அகில இந்திய அளவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இண்டி என்ற கூட்டணி அமைத்து பா நரேந்திர மோடியை பதவியிலிருந்து நகர்த்த வேண்டும் என்று ஒரு குறிக்கோளாக இருந்தார் ராகுல் காந்தி. ஒரு அம்பர்லா ஆர்கனைசேஷன் இண்டி கூட்டணி. இண்டி கூட்டணி என்பது கட்சியினுடைய கூட்டணி அல்ல அருண். இப்போ டிஎம்கே கூட்டணி, அதுல என்டிஏ இருக்கு. அதே மாதிரி மகா விகாஸ் அகாடி மகாராஷ்டிராலேருந்து அது கூட்டணியில இருக்கு. அதே மாதிரி நேஷனல் கான்ஃபரன்ஸும் அங்க மீதி பேர் காங்கிரஸும் இருக்க கூட்டணி அதுல இருக்கு. So it's conglomeration of alliances தான். அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா பீகார் தேர்தலில் தேஜஸ்வி யாதவ் எடுக்கக்கூடிய முடிவு ராகுல் காந்திக்கு பின்னடைவை கொடுக்கும். அந்த கோபத்தில் பார்த்தீர்களானால் தமிழகத்திலிருந்து ராகுல் காந்தி திமுகவை விட்டு கண்டிப்பாக வெளியே வருவார் என்ற சங்கதிகள் டெல்லியில் பரவலாக பேசப்படுகிறது. டெல்லி லீக்ஸ் மூணு. காரணம் என்ன என்று கேட்டால், ராகுல் காந்திக்கு இருக்கக்கூடிய அழுத்தங்கள் தன்னுடைய கட்சி மூலமாக. காரணம், எல்லா ஊர்லயும் district president, district secretaries, district village secretaries எல்லாம் பார்க்கறாங்க. டிஎம்கேனுடைய கவுண்டர் பார்ட்ஸ் எவ்வளவு பணத்தை சேர்த்து வச்சிருக்காங்க, ஊழல் செய்திருக்கிறார்கள் என்றெல்லாம் தங்களுக்கு நினைவிருக்கும். அண்ணாமலையினுடைய என் மண் என் மக்கள் பயணத்திற்கு ஒட்ட சோனியா காந்தி அம்மையார் சத்தியமூர்த்தி பவன் வந்த பொழுது செல்வ பெருந்தகைக்கு மேலாக ராஜ்ய சர்க்கார் மாநில அரசாங்கத்தை எடுத்து போர்க்குரல் உழைக்க வேண்டும் என்று சொன்னார் சோனியா காந்தி.
ம்.
அதையெல்லாம் கடைபிடிக்காம தூங்கிட்டாரு செல்வ பெருந்தகை போன்ற தலைவர்கள். காங்கிரஸ் வந்து திமுகவுடைய பாக்கெட்ல இருக்காங்களா கூட கேட்கறாங்க காங்கிரஸ். அதுக்காக தான் ஒரு எதிர்வினையாக்க ராகுல் காந்தி விஜயுடன் பேசுகிறார். இது ஒரு யதார்த்தம். ஆனால் Vijay என்ன முடிவெடுப்பார்? இரண்டு சைட்லயுமே நம்ம வந்து மத்திய அரசாங்கம் விரோதிச்சுக்க முடியாது, மாநில அரசாங்கத்தையும் விரோதிச்சுக்க முடியாது. ஏதான ஒரு அரசாங்கத்தை நம்ம கையில வச்சுக்கணும். ஏனென்றால் இரண்டு முறை திமுக தோல்வி அடைந்து விட்டது. ஒன்று, ராகுல் காந்தி பிரதமராக முன்னேற்ற போது வரவில்லை ராகுல் காந்தி இரண்டாயிரத்தி பத்தொன்பதில். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மு க ஸ்டாலின் முதலமைச்சர் யார் மூன்றாவது முறையாக பிரதமராக வரக்கூடாது என்பதை திமுக நிர்ணயிக்கும் என்று மமதையுடன் சொன்னார். அந்த மமதை சுக்கு சுக்காகிவிட்டது. மீன்றாம் மூன்றாம் முறை நரேந்திர மோடி பிரதமராகிவிட்டார். இதை Vijay யோசிக்கிறார் என்று நான் அதிகமாக கேள்விப்பட்டேன். ஆதவ் அர்ஜுனா டெல்லியில் இருக்கக்கூடிய சில பத்திரிகைக்காரரிடம் அது சொல்லி இருக்கிறார். ஸோ இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி அண்ட் amitshah ரெண்டு பேருக்கும் ஒரு டைப் இருக்குது. இப்போ who will blink first?
அதுல விஜயனுடைய இதெல்லாம் சேர்த்தீங்கன்னா ஒரு ஜனவரி மிட்டு மட்டும் போயிடுங்க. இதெல்லாம் டிசம்பர் ஜனவரி. இப்போ நம்ம என்னென்ன பேசணுமோ எல்லாமே ஒரு காசிப்பாக இருக்கும், ஸ்பெகுலேஷனாக இருக்கும், யதார்த்தங்களாக இருக்குமே தவிர ஊர்ஜிதப்படுத்த. அது மட்டும் விஜய்க்கு ஃபர்ஸ்ட் வீடியோலேருந்து ஒரு இன்டர்பிரிட்டேஷன் என்னன்னா, டெல்லி என்ன பார்க்கறதுன்னா, யார் யார் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்களோ அவனுக்கெல்லாம் நன்றின்னு சொல்லியிருக்காரு. That includes Amit Shah, that includes ராகுல் காந்தி.
ம்.
ஆனா திமுக விட்டு வெளில வரமாட்டேங்கிறாரு ராகுல் காந்தி. அது ஒரு ஒரு கிராஸ் இருக்காங்க. எல்லாருமே தமிழக தொலைக்காட்சி விவாதங்களில் நான் பார்க்கிறேன், தெரிந்து பேசுபவர்கள் பலர், தெரியாது பேசுபவர்கள் அனே பலர். டெல்லியினுடைய நிலவரம் கட்சிக்குள்ள போய் பேசணுங்க அருண். சும்மா நியூஸ் பேப்பரை கூகுளை வச்சுன்னு பண்ண முடியாது. அவன் பேசும்போது அவங்களுடைய பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
ம்.
அதை தவிர அமித்ஷா அவனுடைய கோபத்தை பார்க்க வேண்டும். திமுக உட்கார்ந்து பேங்குதுங்க யார் கியா அப்படிலாம் சொல்றாரு, எரிஞ்சு விழுறாரு திமுக. அவர்களுக்கு ஒரே ஒரு எதிரி மு க ஸ்டாலின். சனாதனம், கொசு, டெங்கு அதெல்லாம் விட்டுருங்க. விஜய்க்கு மிஸ்ஹேண்டில் பண்ணீங்க. டெல்லியில் இருக்கக்கூடிய இன்னொரு கருத்து நான் தவறாக சொல்லக்கூடாது, நீதிமன்றத்திற்கு ஆதரவாகத்தான், எதிராகவும் இல்லை. செந்தில் பாலாஜி வர்சஸ் Vijay ஒரு லெவல். ப்ராடர் பொலிட்டிக்கல் லெவல்ல பாத்தீங்கன்னா Vijay வர்சஸ் உதயநிதி, இதுதாங்க தமிழ்நாட்டு அரசியல். இதை அமித்ஷா நன்றாக புரிந்து கொண்டு விட்டார். இந்த ரெண்டுலையும் அமித்ஷா வந்து விஜய் சப்போர்ட் பண்றாரு. அங்கதான் அந்த மீட்டிங் பாயிண்ட். அந்த மீட்டிங் பாயிண்ட் வந்து இன்னும் ரெண்டு மாசத்து எப்படி சிமெண்டிங் ஆகுதுன்னு தான் பார்க்கணும். அதே சமயத்துல ராகுல் காந்தி இருக்கக்கூடிய எதிர்காலம் கண்டிப்பாக கிறிஸ்டியன் மிஷினரிஸ் எல்லாம் விஜய பாஜக பக்கம் போக விடமாட்டார்கள். எனினும் விஜய்க்கு இருக்கக்கூடிய வாக்காளர்கள் கிறிஸ்துவர்கள், முஸ்லீம் என்று பார்ப்பதை விட அவர் ரசிகர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்களே தவிர அவருடைய ஓட்டு தான் ஒரு டிசைடிங் ஃபேக்டர். இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா இப்ப ஃபோர் வந்துருச்சு, ஃபோர் ரீசன்ஸ். திமுக, அதிமுக மெயின் எதிரிகள். ஆனா பாஜகவை அண்ணாமலை உயர்த்தி கொடி பிடித்தார், அதற்குள்ளே இந்த விஜய் ஓவர்டேக் பண்ணிட்டாரு அண்ணாமலை. ஸோ இந்த ஃபோர் பிளேயர்ஸ் now, நீங்க ஃபோர் அலையன்ஸை விட்டுருங்க. மத்திய பாஜகவுடைய வினோத் தாவடே, அருண் சிங் மற்றும் பலர் தருண் சுக் போன்றவர்கள் எல்லாம் மத்திய பாஜகவுடைய செயலாளர்கள், தலைமை கழகத்தினுடைய செயலாளர்கள் எப்படி கூறுகிறார்கள் என்றால் இவர் இப்படிதான் பார்க்கிறாங்க. Now we have to attract Vijay, எப்படி பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அது காலம்தான் பதில் சொல்லும். எல்லாருமே பீகார்ல பிஸியா இருக்கிறதுனால பிஜேபி கான்சென்ட்ரேட் பண்ணல. ராகுல் காந்தி அம்பேல் எங்க இருக்காருன்னு தெரியல, ஊர்ல அமெரிக்கால இருக்காரா லண்டன்ல இருக்காரா எங்க இருக்காரா ஒண்ணுமே புரியுது யாருக்குமே புரியுது. ட்விட்டர் ஒட்டி பண்ணிட்டு இருக்கு. இதை போய் இந்த விஜய் நம் நம்பி காலில் விழுவாரா அதையும் பார்க்கணும். விஜய் விஜய்க்கு Chanakya நேயர்கள் மூலமாக இந்த வீடியோவை விஜய்க்கு பார்வைக்கு யாராவது கொண்டு போனாங்கன்னா, இல்லை விஜயை பார்த்தார்களே ஆனால் ராகுல் காந்தியுடைய மல சஞ்சலங்களை விஜய் உணர்ந்து கொள்வார்.
Okay, shifting on from Tamil Nadu, பீகாரில் பார்க்குறோம் சீட் ஷேரிங் அப்படின்றது ரொம்ப ப பஞ்சாயத்தாக போகுது. நீங்கள் சொன்னது எல்லாமே பீகாரில் தான் ஒட்டுமொத்த ஃபோக்கஸும் எல்லாருக்கும் இருக்குது அப்படின்னா, பீகாரில் எல்லாருமே அங்கே தான். டெல்லி பாஜக ஒட்டுமொத்தமாக, டெல்லி காங்கிரஸ் வந்து ராகுல் காந்தியை தவிர்த்து மித்தவங்க எல்லாரும் அதில் ஒர்க் பண்ணுறாங்க. அப்படி இருக்க உங்களுக்கு சீட் ஷேரிங்கில் ஏகப்பட்ட குளறுபடிகள் போயிட்டு இருக்கு. இப்போதான் சிராக் பாஸ்வான் அமைதியாக இருக்கிறத பார்க்குறோம். என்ன நடக்கிறது பீகாரில்? எப்படி தேர்தல் களம் இருக்கிறது?
பீகார் தேர்தல் களத்தை டெல்லி லீக்ஸ் மூன்று என்ற தலைப்பில் சொல்ல வேண்டும் என்றால், நரேந்திர மோடியினுடைய டால் பர்சனாலிட்டி, உயர்ந்த மனிதருடைய அந்த ஒரு ஆதங்கம், ஆண்மை, ஆளுமை, இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா power to rule, power to control. இன்று மாலை ஆறு ஆறரை மணிக்கு, நான் எல்லாம் மூணு மணிக்கு ரெக்கார்ட் பண்ணின்னு இருக்கோம், சண்டே டுவெல்த் அக்டோபர். அந்த C E C central election commission meeting நடக்க போகுது பிஜேபி ஹெட் குவார்டர்ஸ்ல. அதுக்குள்ளேயே எல்லாம் பேசி முடிச்சுட்டாங்க. பாஜகவிலும் சிக்கல் இருக்கத்தான் செய்கிறது, யாரும் இல்லை என்று சொல்லவில்லை, உண்மை அது, யதார்த்தம். காங்கிரஸ்ல ஒண்ணுமே இல்லை. இந்த தேஜஸ்வி யாதவ டெல்லிக்கு கூப்பிட்டுட்டாங்க, சோனியா காந்தி தான் பார்க்க போறாங்க. ஆப்சென்ட் ராகுல் காந்தி. யார் வந்து நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்தாரு அங்க ஸ்பெஷல் பிளேன்ல தர்பங்கால வந்து பேசினாரு. எதுக்குங்க பேசினாரு? ஓட்டு சோரின்னுட்டு. அதை தான் தேஜஸ்வி யாதவ் டி ஆர் பாலுகிட்ட கனிமொழி கிட்டே சொல்லி மூக்கால அழறாரு, இந்த மாதிரி ஆள்கிட்ட போய் நம்ம மாட்டிட்டு இருக்குமே ராகுல் காந்தின்னுட்டு. அந்த ராகுல் காந்தி மேட்டை பொட்டி எடுத்துன்னு கொலம்பியா போயிட்டார். ஸோ இந்த பின்னணியில் பார்த்தால் பாஜகவில் குளறுபடிகள் இருக்கிறது. அதை சரி செய்துபடுத்துறதுக்கு நரேந்திர மோடி என்ற ஒரு டால் ஃபிகர் இருக்கார். வேற மகாகட்பந்தன்ல டால் ஃபிகர் is ராகுல் காந்தி, is absent. Where is he? எல்லாரும் கேட்கிறாங்க. தமிழக அரசியலில் விஜய் நிருபர்களிடம் பேசுவது கிடையாது, தலைமறைவாக இருக்கிறார் என்று. ராகுல் காந்தி என்ன பண்றாருங்க? எங்க தலைமறைவா இருக்காங்க? எங்க கொலம்பியா போன அவரு? தேஜஸ்வி யாதவனுடைய அண்ணா தேஜ் பிரதாப், ராகுலுடைய மூத்த மகன், அவர் வீடியோ போட்டிருக்காரு. அந்த வீடியோ உங்களுக்கு நான் அனுப்புறேன் பாருங்க. ஹிந்தியில சொல்றாரு, ராகுல் காந்தி வந்து ஒரு ஃபேஷன் ஷோல வந்து ட்ரெஸ் பண்ணின்னு நடக்கிறதுக்கு தான் லைக்கு, போதாத வரைக்கும் அவருக்கு என்ன குடும்பம் இருக்காதுன்னா பத்து பதினஞ்சு நாள் நீ பீகாரை விட்டுட்டு ஏன் நீ கொலம்பியா போனேன்னு கேட்கிறாரு.
ஸோ ஆக மொத்தம் இந்த குழப்பத்தினிடையே பீகாரில் என்னுடைய கருத்து கணிப்பு என்று கேட்டால், நான் குறைந்தது ஏழு எட்டு பீகார் தேர்தலை கண்ணால பார்த்திருக்கேன், நேர போயிருக்கேன். நான் ஒரு ஆங்கில தொலைக்காட்சிக்கு ஈடுபட்டிருப்பதனால் அங்கு வரக்கூடிய டேட்டா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இதெல்லாம் வைத்து பார்த்தால் பாஜக முன்னிலையில் இருக்கிறது. ஆனால் தேர்தல் கடுமையான தேர்தல்.
ம்.
எப்படி தமிழகத்தில் Vijay ஒரு மாற்றத்தை கொண்டு வர பார்க்கிறாரோ திமுகவை தூக்கி அடித்து விட்டு, அதே மாதிரி திமுகவை ஆட்சியில் அமைத்திய இரண்டாயிரத்தி ஒன்னில் பெருமை பெற்ற பிரசாந்த் கிஷோர் pandey என்பவர் ஓப்பனா சேலஞ்சு கொடுக்கிறாரு.
ம்.
He is a third force in Bihar. அதன் நடுவே ஓவைசி வந்து விட்டார் தென்னகத்திலிருந்து, ஹைதராபாத்ல இருந்து. அவர் வந்து ஒரு முப்பத்தோரு முப்பத்தஞ்சு சீட்டை கண்டெஸ்ட் பண்றாரு. அவர் வந்து முஸ்லீம் ஓட்டை கட் பண்ணா பிஜேபிக்கு லாபம். பிரசாந்த் கிஷோர் சொல்றாரு, நான் வந்து தேஜஸ்வி யாதவ்க்கு எதிர்த்து நிற்பேன், நான் ஒரு மேற்குடி மக்கனாக இருந்தாலும் நான் ஒரு பிராமணனாக இருந்தாலும் கண்டிப்பாக தேஜஸ்வி யாதவை நான் தோற்கடிப்பேன் என்று கங்கணம் கட்டின்னு இருக்கார். இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா பீகார் தேர்தல் சூடுபிடித்து விட்டது. என்னுடைய தனிப்பட்ட கருத்து, பாஜக முன்னிலையில் இருக்கிறது. நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது சீட் பெற்றுருவாங்க out of two forty three என்பதுதான் என்னுடைய கணக்கு. தேஜஸ்வி யாதவ் என்ன ஒரு அறுபது அறுபத்தஞ்சுல வந்து நிற்பாரு. காங்கிரஸ் என்ன ஒரு அஞ்சு பத்து வந்து அதிகம், அவ்வளவுதான்.
இன்ட்ரெஸ்டிங் தேர்தல் களம் ஆஸ் வெல் அஸ் தவெக, அதிமுக, பாஜக, திமுகன்னு பரபரப்பாக இருக்கிறது. ரொம்ப நன்றி சார். சீக்கிரமே சந்திப்போம் அடுத்த ஒரு டெல்லி லீக்ஸில். இத்தனை நம்மோடு இருந்து விரிவாக பேசியதற்காக மிக்க நன்றி.